ஈரானின் தலைநகரான தெஹ்ரானில் உள்ள பாரசீக பாலம் என தெரிவித்து புகைப்படம் ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றமையை எம்மால் காண முடிந்தது. எனவே இந்த புகைப்படம் தொடர்பான உண்மையை அறிய Factcrescendo நாம் ஆய்வொன்றை மேற்கொண்டோம். ஈரானில் உள்ள பாரசீக பாலம் தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது அது ஆங்கிலத்தில் பெர்சியா பிரிட்ஜ் என குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே அந்த வார்த்தையை கூகுளில் ஆராய்ந்தோம். இதன்போது காஜு பாலம், பாரசீக வளைகுடா பாலம் என்பனவும் அதில் பிரதானமாக இடம் பிடித்திருந்தது. இருப்பினும் குறித்த சமூக ஊடக பதிவில் பகிரப்பட்ட புகைப்படத்துடன் இந்த இரு பாலங்களின் தோற்றங்களும் ஒத்துப்போகவில்லை என்பதுடன் இந்த இரண்டு பாலங்களும் தெஹ்ரானில் அமைந்துள்ள பாலங்கள் அல்ல என்பதும் கண்டறியப்பட்டது. எனவே சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட புகைப்படத்தினை நாம் ரிவர்ஸ் இமேஜ் தேடலுக்கு உட்படுத்திய போது பூரியா ஜமாமி என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் குறித்த புகைப்படம் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தமையை காண முடிந்தது. அந்த பக்கத்தை ஆராய்ந்த போது பூரியா ஜமாமி என்பவர் குறித்த புகைப்படங்களை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தினால் உருவாக்கியிருந்தமையை எம்மால் அறிய முடிந்தது. மேலும் அந்த பக்கத்தை ஆராய்ந்த போது இதுபோன்று உருவாக்கப்பட்ட வேறு சில புகைப்படங்களையும் எம்மால் காண முடிந்தது. ஆகவே இந்த புகைப்படத்தினை நாம் ஏஐ டிடெக்டிவ் டூலினை பயன்படுத்தி ஆய்வினை மேற்கொண்ட போது இந்த புகைப்படமானது ஏஐ தொழில்நுட்பத்தினால் உருவாக்கப்பட்டது என்பது உறுதியானது. மேலும் பாரசீக வளைகுடா பாலமானது ஈரானின் தெஹ்ரானில் உள்ள பாலம் அல்ல என்பதுடன் அது ஈரானின் கெஷ்ம் பந்தர் அப்பாஸ் என்ற இடத்திலேயே அமைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.